வணக்கம். செம்மை மொழி ம.செந்தமிழன் அவர்கள் எழுதிய வேட்டல் எனும் நூலில் இருந்து இன்றைய செம்மை மொழி.
மனம் மறைவாக உள்ளது, புலன்கள் வெளிப்படையாக உள்ளன. எவையெல்லாம் மறைவாக உள்ளனவோ அவையெல்லாம் உயிர்களை வழிநடத்துபவை. வெளிப்படையாக உள்ளவை எல்லாம் அந்த வழிநடத்தலுக்கான கருவிகளாகச் செயல்படுபவை. உயிர் மறைவானது, உடல் வெளிப்படையானது. ஆற்றல் மறைவானது, ஆற்றலை செயல்படுத்தும் உடல் உறுப்புகள் வெளிப்படையானவை. இந்த வேறுபாட்டினை உணர்வோரால் விருப்பங்களை புரிந்து கொள்ள முடியும். சுருங்கக் கூறின், வெளிப்படையான உருவங்களுக்கும் மறைவான ஆற்றல்களுக்குமான வேறுபாட்டினை புரிந்து கொண்டோரால் விருப்பத்திலேயே வாழ முடியும். விருப்பம் எனும் ஓர் உணர்வு மட்டுமே இருந்தால் உடலும் நம்மை சுற்றியுள்ள புறக்காரணிகளும் நேர்மறையான பணிகளில் ஈடுபடுகின்றன. விருப்பம் மட்டுமே கொண்டோருக்கு நல்ல செயல்பாடுகள் மட்டுமே கிட்டுகின்றன. நல்ல உடல்நிலை மட்டுமே வாய்க்கிறது. அவர் விரும்பாத எதுவும் அவரை சென்றடைவதில்லை. ஏனெனில் விருப்பம் என்பது அனைத்துக்கும் மூலமான பேராற்றலின் விதி. விருப்பத்தில் உள்ள உயிர்களுக்கு அவை விரும்பியவற்றை அளிக்க வேண்டும் என்பதே பேராற்றலின் விருப்பம். இந்த விதி மாறுவதில்லை.
நன்றி. செம்மை மொழி தொடரும்.